வணக்கம் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைக்கு ஊக்கமளிக்கும் ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இந்திய மருத்துவ முறைகளுக்கும் மத்திய அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார் நடப்பாண்டு இறுதிக்குள் அரசு மின்சார பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கைகளை திமுக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று பாமக வலியுறுத்தியுள்ளது சென்னை சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் ஜோஷ்னா சின்னப்பா அனஹர் சிங் மற்றும் ஆகாஞ்சா சலுங்கி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர் இனி விரிவான செய்திகள் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைக்கு ஊக்கமளிக்கும் ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இன்று புதுதில்லியில் பிரதமர் திரு மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இரண்டாயிரம் ரூபாய் வரையிலான டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகளுக்கு மட்டுமே இந்த திட்டம் பொருந்தும் என்று தெளிவுபடுத்தினாா் கால்நடை துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம் அளிக்கும் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டத்திற்கும் இக்கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக அவர் கூறினார் ஏற்கனவே செயல்பாட்டில் உள்ள இந்த திட்டம் மாற்றியமைக்கப்பட்டு கூடுதலாக இந்த நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார் இதேபோல் பால்வளத்துறையின் வளர்ச்சிக்கான மாற்றியமைக்கப்பட்ட தேசிய திட்டத்திற்கும் இக்கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக அமைச்சர் கூறினார் இதற்காக ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார் ஏற்கனவே இந்த திட்டம் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூறு கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் தற்போது இது மாற்றி அமைக்கப்பட்டிருப்பதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு இந்திய மருத்துவ முறைகளுக்கும் முக்கியத்துவம் அளித்து வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார் இன்று மாநிலங்களவையில் தமது துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்துக்கு பதிலளித்து அவர் பேசினார் சுகாதார திட்டங்களுக்கு நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை மத்திய அரசு வழங்குவதாகவும் அதன் பலன்கள் உரியவர்களை சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு மாநில அரசுகளுக்கு உள்ளதாகவும் திரு ஜே பி நட்டா தெரிவித்தாா் இணையதள சூதாட்டங்களை தடுப்பதற்காக தீவிரமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளாா் இன்று மக்களவையில் கேள்வி போது இதனை தெரிவித்த அவர் இணைய குற்றங்களை களைவதற்கு மாநில அரசுகள் மத்திய அரசோடு ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார் கடந்த ஒராண்டில் மட்டும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இணைய சூதாட்ட தளங்கள் தடை செய்யப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் கூறினார் இணைய தீமைகள் குறித்து கூடுதல் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட வேண்டியது அவசியம் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார் இந்தியாவின் விண்வெளி குடில் அடுத்த பத்து ஆண்டுகளில் ஏற்படுத்தப்படும் என்று பிரதமர் அலுவலக இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார் இன்று மக்களவையில் இதனை தெரிவித்த அவர் நடப்பாண்டு இறுதிக்குள் ககன்யான் திட்டத்தின் கீழ் ரோபோ ஒன்றுடன் பரிசோதனை விண்கலம் செலுத்தப்பட உள்ளதாக கூறினார் இதற்கிடையே இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகனை இன்று புதுதில்லியில் சந்தித்து பேசினார் இந்த சந்திப்பின் சந்திப்பின்போது விண்வெளித்துறையில் இஸ்ரோ படைத்த சாதனைக்காக திரு எல் முருகன் பாராட்டு தெரிவித்தார் தீவிரவாத செயல்கள் முற்றிலும் ஒடுக்கப்பட வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக உள்துறை இணையமைச்சர் திரு நித்யானந்த் ராய் கூறியுள்ளார் இன்று மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர் இதன் அடிப்படையிலேயே தேசிய புலனாய்வு அமைப்பு வலுப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்தார் இதன் காரணமாக தீவிரவாத செயல்கள் குறைந்துள்ளதாகவும் திரு நித்யானந்த் ராய் கூறினார் நடப்பாண்டு இறுதிக்குள் அரசு மின்சார பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார் இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார். புதிதாக இரண்டாயிரம் ரூபாய் பாஸ் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது இந்த பாஸ் மூலமாக ஏசி பேருந்துகளிலும் பயணிக்கலாம் என்பது கூடுதல் வசதியாக செய்து தரப்பட்டிருக்கின்றது இப்போது ஐம்பது ஏசி பேருந்துகள் இயங்குகின்றன இந்த ஆண்டுக்குள்ளாக புதிதாக வர இருக்கின்ற இயங்கக்கூடிய பேருந்துகள் அறுநூத்தி இருபது பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது எனவே அந்த பேருந்துகளும் வருகின்ற சூழலில் இது ஒரு மிகப்பெரிய பயனுள்ள திட்டமாக பொதுமக்களுக்கு இருக்கும் தொழில்நுட்ப ரீதியாக இன்னும் கூடுதல் வசதி பொதுமக்களுக்கான வசதிகள் செய்வதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகின்றன நெடுஞ்சாலைத்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டப்பணிகளின் முன்னேற்றம் குறித்து அத்துறைக்கான அமைச்சர் திரு ஏ வேலு இன்று சென்னையில் ஆய்வு மேற்கொண்டார் நடப்பு நிதியாண்டில் செயல்படுத்தப்படும் திட்டங்களின் தற்போதைய நிலவரம் குறித்தும் வரும் நிதியாண்டில் இடம்பெற வேண்டிய அறிவிப்புகள் குறித்தும் இக்கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்பட்டதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது நீங்கள் செய்தி அறிக்கை மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட் தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள் முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்க வரியிலிருந்து விலக்கு மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள் நித்தியம் பேட்டரிக்கான சுங்க வரி ரத்து குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் மூத்த குடிமக்கள் தங்களது வாரிசுகளுக்கு வழங்கிய சொத்துரிமையை தேவைப்பட்டால் மீண்டும் எடுத்துக் கொள்ளலாம் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது இது தொடர்பான வழக்கினை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு எஸ் எம் சுப்பிரமணியம் திரு ராஜசேகரன் அமர்வு இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது மூத்த குடிமக்களை அவர்களது வாரிசுகள் முறையாக பராமரிக்கவில்லை என்றால் பரிசாக வழங்கிய சொத்துரிமையை மீண்டும் எடுத்துக் கொள்ளலாம் என்றும் அந்த உத்தரவில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கைகளை திமுக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு வலியுறுத்தியுள்ளார் இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இக்கோரிக்கையை விடுத்துள்ளார் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும் தற்காலிக ஆசிரியர்களுக்கு பணி நிலைப்பு செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட பத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் அடையாள வேலைநிறுத்தம் மேற்கொண்டிருப்பதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் அவர்கள் மீது ஊதியம் ரத்து உள்ளிட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று தமிழக அரசு எச்சரித்துள்ளதாகவும் அரசு ஊழியர்களை இதுபோன்று அச்சுறுத்துவது கண்டிக்கத்தக்கது என்றும் திரு ராமதாசு கூறியுள்ளார் சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில பிரிவு வழங்கும் செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் சிறந்த மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்பட்டுள்ள எழுத்தாளர் விமலாவுடன் எமது நெறியாளர் சுமித்ரா ரத்னம் பங்கேற்ற நேர்காணல் இன்று இடம்பெறுகிறது ஒருங்கிணைந்த அலைவரிசையில் இரவு மணி ஒன்பது பதினைந்துக்கு ஒலிபரப்பாகும் இந்த நிகழ்ச்சியை மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் அஞ்சல் செய்யும் தருமபுரி மாவட்டத்தின் வள்ளி மதுரை வரட்டாறு அணையிலிருந்து பாசனத்திற்காக இன்று முதல் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது நாமக்கல் மாவட்டத்தில் இணைய குற்றங்களை தடுப்பது குறித்த விழிப்புணர்வு பேரணியை காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ராஜேஷ் கண்ணன் இன்று தொடங்கி வைத்தார் காஞ்சிபுரம் மாவட்டம் களக்காட்டூர் ஊராட்சியில் நெல் கொள்முதல் நிலையத்தை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று தொடங்கி வைத்தார் கன்னியாகுமரி மாவட்டம் கிருஷ்ணன் கோவில் நியாய கடையில் ஆட்சியர் திருமதி அழகு மீனா இன்று ஆய்வு மேற்கொண்டார் வேலூர் மாவட்டத்தில் தேவைக்கேற்ப கூடுதல் வாக்குச்சாவடிகள் ஏற்படுத்தப்படும் என்று ஆட்சியர் திருமதி சுப்புலட்சுமி கூறியுள்ளார் அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் வட்டாரத்திற்குட்பட்ட பல்வேறு அரசு அலுவலகங்களில் ஆட்சியர் திரு ரத்தனசாமி இன்று ஆய்வு மேற்கொண்டார் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் ஆவின் பால் நிலையத்தில் கரவை மாடு கடனுதவிகளை ஆவின் பொது மேலாளர் ஜோஸ்பின் இன்று வழங்கினாா் சென்னையில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் ஜோஷ்னா சின்னப்பா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் பதினொன்று ஏழு பதினொன்று ஐந்து பதினொன்று நான்கு என்ற சிற்கணக்கில் ஸ்பெயினின் சோஃபியா மத்தியோசை வென்றார் இதர ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டங்களில் அனகத் சிங் பதினொன்று மூன்று பதினொன்று மூன்று ஏழு பதினொன்று பதினொன்று ஒன்று என்ற சிற்கணக்கில் ஸ்பெயினின் கிறிஸ்டினா கோம்சையும் ஆகான்ஷா சலுங்கி பதினொன்று எட்டு பத்து பனிரெண்டு நான்கு பதினொன்று பதினொன்று எட்டு பதினொன்று ஒன்பது என்ற சிற்கணக்கில் எகிப்தின் நாடியன் எல்ஹாமியையும் வென்றனா் சுவிஸ் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் இஷாராணி வருவா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் பதினெட்டு இருபத்தொன்று இருபத்தொன்று பதினேழு இருபத்தி இரண்டு இருபது என்ற செற்கணக்கில் இந்தியாவின் ஆகாஷி கஷ்யபை வென்றார் மற்றொரு முதல் சுற்று ஆட்டத்தில் அனுபமா உபாத்யாயா வெற்றி பெற்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு தகுதி பெற்றார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைக்கு ஊக்கமளிக்கும் ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இந்திய மருத்துவ முறைகளுக்கு மத்திய அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார் நடப்பாண்டு இறுதிக்குள் அரசு மின்சார பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கைகளை திமுக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று பாமக வலியுறுத்தியுள்ளது சென்னை சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் ஜோஷ்னா சின்னப்பா சிங் மற்றும் ஆகாஷா சலுகி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் என்யூ சென்னை என்ற யூ டியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்